கண்ணால் பார்க்காவிட்டாலும் நம்பிக்கை ரீதியாக நாங்கள் கடவுளை வணங்குகிறோம் என்று சொல்கிறீர்கள் ஏற்கனவே சகோதர விஜேந்திரன் அவர்கள் கேட்ட கேள்விக்குரிய பதிலிலிருந்து பிறந்த கேள்வி அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா கண்ணால் பார்க்காவிட்டாலும் நம்பிக்கை என்ற அடிப்படையில் கடவுளை வணங்குவதாக சொல்கிறீர்கள் அப்படி வணங்குவதாக இருந்தால் அப்ப எதுக்கு பள்ளி கட்டணும் எத்தனையோ பள்ளிகளை கட்டுறீங்களே எதுக்காக பள்ளிகளை கட்டணும் சும்மா வணங்கிட்டு போகலாமா இல்லையா என்று ஒரு அருமையான கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த கேள்வியை பொறுத்தவரையில் நம்பிக்கை ரீதியாக கண்ணால் பார்க்காவிட்டாலும் கடவுள் இவர் தான் என்ற நம்பிக்கை அடிப்படையில் தான் நாங்கள் கடவுளை வணங்குகிறோம் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது கடவுள் இப்படிப்பட்டவர் ஏற்கனவே நான் சொன்னத போல கடவுளுடைய தன்மைகள் இது நாம் கேட்டதையெல்லாம் தருவார் இப்படி இப்படி அவருடைய பண்புகள் இருக்கும் என்பதையெல்லாம் புரிந்துதான் கடவுளை வணங்குகிறோம் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் அப்ப எதுக்கு பள்ளி கட்டணும் பள்ளி கட்டாமலேயே நீங்க வணங்கிட்டு போயிடலாமே இதுதான் சகோதரியினுடைய கேள்வி பள்ளி வாயில்கள் அமைக்கப்படுவதை பொறுத்தவரையில் அது எதுக்காக பள்ளி அமைக்கப்படுதுன்னு அமைக்கப்படுது கேட்டா நீங்க சகோதரி அவங்க கேள்வி கேட்டதை போல பள்ளிகளை கட்டாமலேயே தொழுதுட்டு போயிடலாமே அப்படி தொழக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க இஸ்லாம் அதை தடுக்கவும் இல்லை இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஐந்து நேர தொழுகைகளுக்கு முஸ்லீம்கள் பள்ளிவாயலுக்கு வாயிலுக்கு வருவார்கள் பள்ளி கட்டியிருக்கிறோம் இல்லையா இந்த பள்ளி ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைகளுக்காக வருவார்கள் இது இல்லாம பல நேர தொழுகைகளை அதாவது கடவுளோடு நெருங்குவதற்கான விருப்பத்துக்குரிய வணக்கங்கள் இருக்கிறது பள்ளி வாயிலுக்கு வந்து தொழுகிற தொழுகைகள் அல்லாம கடவுளோட நெருக்கத்தை உண்டாக்கி கொள்றதுக்காக விரும்பி தொழுகிற விரும்பி செய்கிற பல வணக்கங்கள் இருக்கிறது இந்த வணக்கங்களை அவரவருடைய வீடுகளில் செய்வதுதான் சிறப்பு இஸ்லாம் சொல்லுது வீடுகளில் செய்வது சிறந்தது அப்ப ஏன் பள்ளிவாசல் கட்டணம் கேட்டா கேட்டால் இந்த ஐந்து நேர தொழுகையை ஒரு யூனிஃபார்மாக மாற்ற வேண்டும் அதுக்காகத்தான் பள்ளி வாயில்கள் தவிர எல்லாத்தையும் வீட்டிலேயே தொழுதுகிட்டு போயிடலாம் மார்க்கமத சுண்ணத்தான வணக்கங்கள் என்று சொல்லி நார்மலாக கடவுளோடு நெருங்குவதற்குரிய வணக்கங்களுக்கு வீட்டிலேயே தொழுவது சிறப்பு என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் ஐந்து நேர தொழுகைகளுக்கு பள்ளி வரச் வர சொல்வதற்கான காரணம் என்னன்னா ஒரு யூனிஃபார்ம் உண்டாக்கணும் ஆளாளுக்கு தொழுதுக்கள்னு சொன்னா ஒரு கட்டமைப்பு வராது இஸ்லாத்தினுடைய சிறப்பம்சங்கள்ல மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னன்னா ஐந்து நேரம் கடவுளை வணங்குவதற்காக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் பள்ளியிலேயே ஒன்று கூடி விடுவார்கள் குறிப்பாக நபிகளாருடைய காலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிகள் நாயகத்தினுடைய ஆட்சியினுடைய கேந்திர மையமாகவே பள்ளி வாயில்கள் தான் திகழ்ந்திருக்குது நபிகளாருடைய பள்ளி என்று சொல்லி மதீனாவுல சவுதி அரேபியாவில மதீனாவுல நபிகளாருடைய பள்ளி என்று சொல்லியே ஒரு பள்ளி இருக்கிறது மஸ்ஜிதுன் நபவி நபிகளார் முகமது பள்ளி அது அவர்கள் கட்டிய பள்ளி அந்த பள்ளி வாயில இருந்துதான் முகமது நபி அவர்கள் ஆட்சி செய்தார்கள் அதுல இருந்துதான் மற்ற மற்ற அனைத்து காரியங்களையும் முன்னெடுத்தார்கள் அங்க ஐந்து நேர தொழுகைகள் அந்த பள்ளிவாசலில் நடத்தப்படும் எதுக்காக நடத்தப்படும்னு என்று கேட்டா ஐந்து நேரத்துக்கும் ஒரு இடத்துக்கு மக்களை திரட்டணும் திரட்டுறதுக்காக தான் செய்யப்படுது தவிர ஆளாளுக்கு வீட்டுல தொழுங்க சொன்ன அந்த யூனிஃபார்ம் உண்டாகாது கடவுளோடு நெருங்குவதற்கு உள்ள மற்ற சில வணக்கங்களை வீட்டுல செய்யறாங்க முஸ்லீம்ல நாங்க எல்லாருமே செய்வோம் இப்படி செய்யற நேரத்துல ஒரு கட்டுக்கோப்பு உருவாக்கப்படுதா அது கட்டுக்கோப்பு உருவாகாது கட்டுக்கோப்ப உருவாக்கணும்னு சொன்னா ஒரு இடத்திற்கு அவர்களை திரட்ட வேண்டும் இப்போ இந்த நிகழ்ச்சியே செய்யறோம் இந்த நிகழ்ச்சியை ஹிஸ்புல்லா மண்டபத்தை புக் பண்ணி இந்த இடத்துல செய்யணும் தனித்தனியும் செய்யத்தானே ஏனும் தனித்தனிய செய்கிற நேரத்தில் ஏற்படுகிற சிரமங்கள் அசாத்தியங்களை விட ஒரே இடத்தில் செய்யும் போது சாத்தியங்கள் நிறைய இருக்கும் தான் ஒரே இடத்துல செய்வாங்க இந்த ஒரே இடத்துல முஸ்லீம்களை ஒன்று கூட்ட வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு யூனிஃபார்முக்காகத்தான் பள்ளி வாயல்கள் கட்டப்பட்டு பாங்கோசை சொல்லப்பட்டு வாங்க பள்ளிக்கு என்று அழைக்கப்பட்டு தொழுகை நடத்தப்படுகிறதே தவிர மற்றபடி அங்க வந்து தொழுதாத்தான் அந்த நம்பிக்கை உண்டாகும் கிடையாது எங்க நின்று தொழுதாலுமே நபிகள் நாயகம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா உலகம் உலகமே எனக்கு வந்து தொழக்கூடிய இடங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க இப்போ நாங்க தொழுக நேரம் வந்துருச்சு வைங்க இன்னைக்கு இப்ப நாம நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் தொழுக நேரம் வந்துருச்சு இங்க கூட தொழுகிட்டு போயிருவோம் இந்த இடத்துல நாங்க தொழுகையை வச்சுட்டு போயிருவோம் இது பள்ளியா இது பள்ளி கிடையாது இது வந்து ஒரு மண்டபம் ஏன் டைமுக்கு தொல வேணும் இருக்குது அவ்வளவுதான தவிர ஆனா கூட்டா தொழணும் இந்த கூட்டாக தொழுவதற்காக ஒரு இடத்தை இதுதான் இடம் வச்சுதான் மக்கள் லேசா வருவாங்களா இல்லையா ஆளாளுக்கு இன்னைக்கு அபு பக்கர வீட்டுல நாளைக்கு வாத்திமான வீட்டுல வச்சுட்டோம்னு சொன்னா ஒரு இடத்துல திரள்வதற்கு இன்னைக்கு யாரோட வீட்டுலயோ தெரியாது அப்படின்னு கேட்டு இன்னைக்கு அசர் தொழுகை நாலு மணிக்கு ஒரு தொழுகை இருக்குது நாலு மணிக்கு தொழுகை யாரோட வீட்டுலங்க இந்த காலம்னா வாட்ஸ்ஆப்ல மெசேஜ் ஒரு முறைக்கு மாதிரி பாத்துக்கிட்டு இருப்பான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போய் திரளுவாங்க மக்கள் திரள மாட்டாங்க அதனால இதுதான் இடம் தொழுவதற்குரிய இடம் இதுதான் பர்டிகுலரா ஒரு இடத்தை வச்சுட்டோம்னு சொன்னா அந்த இடத்துக்கு அஞ்சு நேரத்துக்கு தவறாம மக்கள் வந்துருவாங்க தான் பள்ளிவாதிகள் கட்டப்படுவதே தவிர மற்றபடி அந்த இடத்துக்கு வந்தா தான் கடவுளோட நெருங்க முடியும் அங்க கடவுள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு முஸ்லீம்கள் யாருமே சொல்லல பள்ளிவாசலுக்குள்ள கடவுள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு நம்பிக்கை இருக்குதான் கேட்டா அந்த நம்பிக்கையும் இல்ல பள்ளிவாசலுக்குள்ள கடவுள் கிடையாது கடவுள் எங்க இருப்பாருன்னா ஏழு வானத்துக்கு மேல அவருடைய இருப்பிடம் இருக்குது அரிசிங்கிற இருப்பிடம் அங்கதான் கடவுள் இருப்பாரு அங்கிருந்து நம்மளை கண்காணிப்பாரு அத்தனை பேரும் ஒரு இடத்திற்கு திரள வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகத்துடைய காலத்திலேயே இந்த செட்டப் கொண்டு வரப்பட்டது அந்த அடிப்படையில் தான் ஊருக்குள்ள பள்ளி வாயில்கள் கட்டப்பட்டு தெருவுக்கு தெருவு கூட கட்டியிருப்பாங்க ஏன் கட்டிருப்பாங்க ஆரம்ப காலத்தில் பாத்தீங்கன்னா முழு காத்தான் குடிக்கும் ஒரு பள்ளி இருந்திருக்கும் இன்னைக்கு காத்தாங்குள்ள தெருவுக்கு ஒரு பள்ளி இருக்கும் ஏன் இருக்கும் மக்கள் ஜனப்பெருக்கம் அதிகமாக அதிகமாக தேவைகள் உண்டாக உண்டாக அத்தனை பேரும் ஒரு இடத்திற்கு போய் ஒரு ஊருக்குள்ள ஒரே இடத்துல குழுமுறதை விட அங்கங்க குழுமதுக்கு ஈஸியாக செய்வாங்க கட்டிடங்களை கட்டி அல்லது வாடகை கெடுத்தாவது ஒரு இடத்தில் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக பள்ளிகள் உருவாக்கப்படுகிறதே தவிர அந்த இடத்தில் தான் நம்பிக்கை உண்டாக்கப்பட வேண்டும் என்பது கிடையாது இதுதான் அந்த கேள்விக்குரிய பதில்